Gold coin வாங்குறதே மிகப்பெரிய லாபம். அதில் 24 கேரக்டர் gold coin வாங்கினா எவ்வளோ லாபமாக இருக்கும், அதோட கால்குலேஷன்ஸ் என்ன, டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். 22 கேரக்டருக்கான கால்குலேஷன்ஸ் டீட்டெயில்ஸ்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோல்டு காயினை வந்துட்டு விற்கும் போது எவ்வளோ லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன்.
Hi friends, welcome to Golden Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து gold coin வாங்குவதில் வந்துட்டு லாபமாக நஷ்டமாக இருந்தால் பார்க்க போகிறோம். நான் வாங்குற gold coin என்னென்ன வாங்கி சேவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதை நான் சொல்கிறேன். நான் வந்து 22 கேரக்டரும் வாங்கியிருக்கேன், 24 கேரக்டர் கோல்டு காயினும் வாங்கியிருக்கேன். ஸோ 22 கேரக்டருக்கும் 24 கேரக்டருக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இது 916. இதில் வந்துட்டு நீங்கள் கொடுத்துட்டு அப்படியே வந்து தங்கமாக எடுத்துக்கலாம். இது 24 கேரக்டர், இது பியூர் தங்கம். இதில் வந்து எந்த நகையுமே வந்துட்டு அப்படியே செய்ய முடியாது. இதில் வந்துட்டு சில கலப்படங்கள் செஞ்சு தான் 916ஆக வருது. ஓகேவா? 22ல மட்டும்தான் ஜுவல்லரி மேக் பண்ண முடியும், 24ல வந்துட்டு ஜுவல்லரி பண்ண முடியாது. ஸோ இதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு மட்டுமே நீங்கள் இந்த 24 கேரக்டர்லாம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஸோ 24 கேரக்டர் வந்துட்டு நான் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். 22 கேரக்டரும் வாங்கியிருக்கேன். 22 கேரக்டர் கோல்டு காயினாக வந்து நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே அந்த மாதிரி விஷயத்துல தான் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அதே சேம் டைம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2-3 இயர்ஸாக நான் வந்துட்டு 24 கேரக்டர் மட்டும்தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் கோல்டு காயின். ஏன்னா ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக இது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நான் இது வாங்கிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி ஜுவல்லரின்றது நம்ம விருப்பப்பட்ட ஆசையாக அது லைஃப் லாங் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வாங்குறது. பட் இந்த காயின், இந்த பார் இதுகெல்லாம் வந்துட்டு நம்ம விற்கணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வாங்குறது. ஸோ என்னை பொறுத்த வரையும் நான் வந்து 22 கேரக்டர்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், 24 கேரக்டர்னா விற்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கேன். என்கிட்ட இருக்கிறது 22 கேரக்டர் லிமிட்டட் தான் இருக்குது. பட் 24 கேரக்டரும் நான் ஓரளவு நல்லாவே சேர்த்து வச்சிருக்கேன். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஃபியூச்சரில் ஒரு நல்ல விஷயத்துக்காக அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன். ஸோ 22 கேரக்டருக்கும் 24 கேரக்டருக்கும் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயின் எக்ஸ்சேஞ்ச் வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்க முடியும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் கிடைக்கும். அந்த அமௌண்ட்ல சில மில்லிகிராம்ஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்க முடியும். ஸோ நீங்கள் விற்க போறீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு வந்துட்டு எடுத்துப்பாங்க. பட் வந்துட்டு 1% அந்த மாதிரி லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அன்னைக்கு ரேட்டுனாலும் ஒரு கிராம் 22 கேரக்டர் என்ன ரேட்டோ அதை எடுத்துப்பாங்க. இதில் வந்து 24 கேரக்டர் என்ன ரேட்டோ அந்த இதுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இது அதிக லாபத்தில் நம்ம விற்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒன்று இருக்கு. ப்ளஸ் இதில் வந்து எந்த இதுவுமே லெஸ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக லெஸ் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு அப்படியே கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் போடுவாங்க. 22 கேரக்டர் நீங்கள் gold coin வாங்குனீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் போடுவாங்க. 1.5%லேருந்து 7% வரையும் சில கடைகளில் போடுறாங்க, சில கடைகளில் 1.5% வரையும் போடுறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரக்டருக்கு 0% வேஸ்டேஜ். ஆனாலும் 24 கேரக்டருக்கு சில கடைகளில் வேஸ்டேஜ் போடுறாங்க. அது சீட்டிங், அப்படி போடக்கூடாது. ஏன்னா இதில் எந்த ஒரு கழிவுமே கிடையாது, எந்த ஒரு மேக்கிங்குமே கிடையாது. ஸோ அதனால இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடுறது ஒரு டை சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபா அந்த மாதிரி போடுறது ஓகே. இதுக்கும் வேஸ்டேஜ்ன்ற பேரில் ஒரு 2% 3% போட்டு லெஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ பண்ணுறாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயின்ஸ் ரெண்டுமே வந்துட்டு சேஃபாக வச்சுக்கலாம். அது 24ஆக இருக்கட்டும், 22வாக இருக்கட்டும். ஜுவல்லரினா தான் நம்ம வந்துட்டு அதுக்கு லாக்கர் யூஸ் பண்ணணும், பெரிய பெரிய ஜுவல்லரியாக இருக்கும், ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். பட் காயினுங்கிறது ஒரு சின்ன பாக்ஸில் போட்டுட்டு நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு ஹேண்ட்பேக்கில் வச்சு சேஃபாக வச்சு எடுத்துக்க முடியும். பட் வந்து ஜுவல்லரி அந்த மாதிரி வச்சுக்க முடியாது. ஆனால் gold coin வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டட் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம்ஸ் மட்டும்தான் சில பேங்க்ல கொடுக்குறாங்க, சில பேங்க்ல அதுவும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா gold coin வந்துட்டு லிமிட்டட் தான் இருக்குது. அதுவும் 22 கேரக்டருக்கு, 24 கேரக்டருக்கு இதுவரையும் gold coin எந்த பேங்க்லையும் கொடுத்து நான் கேள்விப்பட்டது கிடையாது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா 22 கேரக்டருக்கு வந்து கொடுக்குறது எனக்கு தெரியும். 24 கேரக்டருக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் காயின் வந்து வாங்குறதுக்கும் ஜுவல்லரி வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் மெயினாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ நீங்கள் ஜுவல்லரி வந்துட்டு ஒரு கிராம் வாங்க போறீங்க அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 23 பிப்ரவரியில் வந்துட்டு 8,055 ரூபாய், 24 கேரக்டர் 8,787 ரூபாய். ஸோ ஒரு கிராம் ஜுவல்லரி வாங்க போறீங்க அப்படின்னா எவ்வளோ வரும்னு பார்க்கலாம். வேஸ்டேஜ் நீங்கள் சின்ன ஒரு தோடோ ரிங்கோ எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேஸ்டேஜ் 12% போடுவாங்க. அதுவும் சின்ன சின்ன பொருட்களுக்கு அதிகமாக போடுவாங்க. ஸோ அதனால 12%ன்னு எடுத்திருக்கேன். ஸோ 8,055 ரூபா ஒரு கிராம். 12% வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 967 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 9,022 ரூபா வருது. இன்ட்டு 3% GST 271 ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 9,293 ரூபாய் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் நீங்கள் ஜுவல்லரி எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த 1 கிராம் ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் குட்டி குட்டி காயினாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அரை பவுனோ முக்கால் பவுனோ ஒரு பவுன் கிட்டே நல்ல பெரிய தோடாவே நீங்கள் எடுத்துக்க முடியும். ஆனால் நீங்கள் நிறைய பேர் பண்ணுறது என்னன்னா ஒரு 10,000 ரூபாய் சேர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு கிராமில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு போயிடலாம், ஒரு தோடு எடுத்துகிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க, அதில் நிறைய லாஸ் இருக்குது. ஸோ அதனால யோசிச்சு பாருங்க. ஸோ இதுவே 1 கிராம் gold coin வாங்குறீங்கன்னா 8,055, 1.5% நான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு பீமாவில் வந்துட்டு 1.5% தான் இது வரைக்கும் 22 கேரக்டருக்கு போட்டிருக்காங்க. 24 கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வேஸ்டேஜ்னே எனக்கு போட்டு கொடுத்தது கிடையாது. நான் 24 கேரக்டருக்கு கோல்டு ரேட் என்னவோ அதுலேருந்து டேரெக்டாக 3% GST போட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அதோட பில் வேணும்னாலும் சொல்லுங்கள். 22 கேரக்டர் கோல்டு காயினுக்கான பில்லும் 24 கேரக்டர் கோல்டு காயினுக்கான பில்லையும் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பீமால கம்மியான வேஸ்டேஜ் போட்டு தான் கொடுக்குறாங்க. நான் ரொம்ப வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன், அப்போலேருந்து இப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்துட்டு 1.5%ன்னு போட்டால் 121 ரூபாய். அது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 8,176 ரூபாய். இதுக்கு 3% GSTனா 245, ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 8,421. இது வந்து காயினுக்கு. ஜுவல்லரிக்கு நம்ம இங்கே பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா 9,293. ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 872 ரூபாய் வருது. ஸோ இந்த 872 ரூபான்றது அந்த ஒரு கிராம்க்கான லாஸ். அப்போ நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் யோசிச்சு பாருங்க, ஒரு பவுன் 2 பவுன்னா எவ்வளோ லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து ஜுவல்லரி எடுக்க போறீங்க அப்படின்னா ஜுவல்லரிக்கு வந்து நகை சீட்டு போட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட். இதுவே 24 கேரக்டர் gold காயின்னா 24 கேரக்டருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிராம் ரேட் இருக்கு. அந்த ரேட் போட்டு டைரக்டா ஜிஎஸ்டி தான் போடுவாங்க. 264 ரூபாய், ரெண்டே ஆட் பண்ணால் 9,051. ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்கல்ல, என்ன டேட்ல எடுத்திருக்கீங்க? 23 பிப்ரவரியில். சேம் அதே நெக்ஸ்ட் இயர் 23 பிப்ரவரி 2026இல் விற்கும் போது அந்த 24 கேரக்டர் gold rate என்னவோ அதே ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய லாபமாக தான் கிடைக்கும். அதனால தான் பாரா வாங்கி வைங்க, அதுவும் 24 கேரக்டராக வாங்கி வைங்க அப்படின்னு சொல்றது. கோல்டு காயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேங்க்ல அடகு எடுத்துக்க மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினை அதிகமாக சேர்த்து வச்சிருப்பாங்க, 10 பவுன் 20 பவுன். அப்போ எமர்ஜென்சிக்கு வந்துட்டு ஒரு கோல்டு காயின் வைக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அடகு எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா குட்டியாக வளையம் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ வந்துட்டு அடகு எடுத்துக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு காயினுக்கு மேலே குட்டி வளையமாக வந்துட்டு எத்தனை காயின்ஸ் வச்சுருக்கீங்களோ அத்தனை காயினுக்கும் சேர்ந்து ஒரு 500 மில்லிகிராமில் கூட குட்டி குட்டி வளையமாக போட்டு கொடுங்கன்னு சொன்னால் அழகாக வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நகை கடையில் போயிட்டு ஆசாரியை பார்த்து போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு டாலர் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் அடகு வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் காயின்ஸை வந்துட்டு அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நகை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து 1 இயர்னாலும் நமக்கு தேவைப்படும். பட் வந்து gold coin எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மந்த்லி வாங்குற சேலரியே போதும். அந்த சேலரியில் நீங்கள் ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும், சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த அமௌண்ட்டை டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் gold coin வாங்கலாம். இப்போ ஒரு கிராம் வந்துட்டு 8,055 ரூபாய். ஒரு கிராம் எடுக்கணும்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8,500 8,700 ரூபாய்னாலும் வேணும், வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு கிராம் gold coin வந்துட்டு மந்த்லி மந்த்லி கிடைக்கிற அமௌண்ட்டில் 1 கிராம் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. உங்களுக்கு 1 கிராமுக்கான அமௌண்ட் ஒரு 9,000 கிடைக்குதுன்னா நீங்கள் எடுக்கலாம். இல்லை எனக்கு ஒரு 5,000 ரூபாய் தான் கிடைக்குது, ஒரு 6,000 ரூபாய் தான் கிடைக்குது, 3,000 ரூபாய் தான் கிடைக்குதுன்னா அந்த 3,000 ரூபாய்க்கோ 5,000 ரூபாய்க்கோ என்ன மில்லிகிராம் காயின்ஸ் கிடைக்குமோ அதை எடுத்து கூட நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ வந்துட்டு gold coin வந்துட்டு கிடைக்கிற கொஞ்சம் அமௌண்ட்லேயே நீங்கள் வாங்க முடியும். பட் ஜுவல்லரி நான் சொன்ன மாதிரிட்டு ஒரு 1 இயர்னாலும் வெயிட் பண்ணி நகை சீட்டு போட்டோ இல்லை ஏலச்சீட்டோ குடுக்கச்சீட்டோ போட்டு பெரிய அமௌண்ட் கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ ஃப்யூச்சரில் வந்துட்டு உங்களுக்கு எஜுகேஷன், மேரேஜு, ஸோ வீடு கட்டணும், லேண்ட் வாங்கணும்னா கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையும் gold coin மட்டுமே வாங்கி வைங்க. நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட ஒரு 10-15 வருஷத்தில் நல்லாவே gold coin சேர்த்துற முடியும். அந்த கோல்டு காயினை ஒரு 15 வருஷம் கழித்து நீங்கள் மொத்தமாக கொண்டு போய் சேல்ஸ் பண்ணும்போது அது மிகப்பெரிய லாபமாக கிடைக்கும். அதில் கிடைக்கிற அமௌண்ட்டு ப்ளஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு சேவ் பண்ணி வச்சிருக்க அமௌண்ட்டு, லோன் போட முடிஞ்ச லோன் போட்டு எல்லாமே நீங்கள் சேர்த்து பிடிச்சி ஒரு வீடே நீங்கள் கட்டிட முடியும். அந்தளவு உங்களுக்கு வந்து gold coin help பண்ணும். இதுவே ஜுவல்லரியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக என்ன நிறைய யோசிப்போம்.
ஸோ அம்மா எடுத்து கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை பாரம்பரியமாக கொடுக்குற நகையாக இருக்கட்டும், அதை விற்க மனசே வராது. பட் காயின்னா இது வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டே இருக்கிறோம். இது கண்டிப்பாக வந்துட்டு காயினை போட்டுட்டோம்னா திரும்ப அந்த காயின் தானே, காயினுங்கிறது ஒரு காசு மாதிரி தான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை வந்து கொடுத்துட்டு சேல்ஸ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். பட் வந்து ஜுவல்லரிங்கிறப்போ என்னை பொறுத்தவரையும் அதில் நிறைய சென்டிமெண்ட்ஸ் இருக்கும், நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க, விற்க மாட்டாங்க. ஸோ அதனால் அடகுக்கு மட்டும் நீங்கள் ஜுவல்லரி யூஸ் பண்ணிக்கோங்க. விற்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு லிமிட்டுக்கு மேலே ஜுவல்லரி எடுக்காதீங்க, காயினாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக என் பிள்ளையை நான் நல்ல லெவலில் படிக்க வைக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரையும் நீங்கள் காயின் எடுத்து வச்சுட்டு அந்த காயின் வந்து ஃப்யூச்சரில் விற்றுட்டு அவங்களோட எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மேரேஜுக்கு என் பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி நகையை தான் நான் போடணும், எனக்கான நகையை நான் சேர்த்துக்கிட்டேன், என் பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி தான் போடணும்னா நீங்கள் ஜுவல்லரி எடுக்காதீங்க. உங்களுக்கான நகைகளை ஓரளவு எடுத்து வச்சுட்டீங்க, போதுமான அளவு இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு தான் சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னா அது காயினாகவே எடுத்து வைங்க. ஃப்யூச்சரில் அவங்க மேரேஜ் ஒட்டி ஒரு 1 இயர்க்கு முன்னாடி டெபாசிட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி 1 இயர் அப்புறம் நீங்கள் பார்த்து வேஸ்டேஜே இல்லாமல் காயின் எடுக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து gold coin வந்து ஹெல்ப் பண்ணும். கோல்டு காயினை நம்ம ஒரு பிஸ்னஸாகவே யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம 1 லட்சம் போட்டோம்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் ஆர்டிலே எஃப்டிலே அந்த மாதிரி எடுக்கிற மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்குது. ஸோ எடுக்கும்போது ஒரு வட்டி வரும், பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினச்சி தானே எடுக்கிறோம். அதே சேம் தான். ஆனால் அதில் கிடைக்கிற லாபத்தை காட்டிலும் இதில் பல மடங்கு எனக்கு கிடைக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு கோல்டு காயினை கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து ஒரு 2 லேக்ஸ்க்கு எடுத்து வைக்கிறீங்க 24 கேரக்டர் அப்படின்னா 2 இயர்ஸ் கழிச்சு அந்த 24 கேரக்டர் கோல்டு காயினை நீங்கள் விற்கும் போது உங்களுக்கு உண்மையிலேயே லாபம் கிடைக்கும். அதுவே நீங்கள் 2 இயர்ஸ் கழிச்சு அந்த பேங்க்ல போட்டு வச்சிருக்க அமௌண்ட்டுக்கு கிடைக்கிறது லாபத்தை விட இதில் பல மடங்கு கிடைக்கும். அதை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஸோ கோல்டு காயின்ல அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகையை எடுக்கணும்னா பெரிய அமௌண்ட்டு கண்டிப்பாக தேவைப்படும். நான் சொன்ன மாதிரி 1 லட்சம் 2 லட்சம்ட்டு கோல்டு காயினை வந்துட்டு நீங்கள் ஒரு உண்டியலில் சேவ் பண்ணி கூட வச்சுக்க முடியும். ஒரு உண்டியல் எடுத்து மாதம் மாதம் அதில் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட்டையோ இல்லை உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அதில் ஒரு அமௌண்ட்டு போட்டு வைக்கலாம், டெய்லி போட்டு வைக்கலாம். அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை டக்குன்னு ஒரு 2000 3000 ரூபா சேவ் ஆயிடுச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். நல்ல நாள் பெரிய நாள் ஆஃபர் போடுற டைம் அந்த மாதிரிலாம். இப்போ வந்து நம்ம நகை சீட்டு போடுறோம்னா நகை சீட்டு எந்த மந்த் முடியுதோ அப்போ தான் நம்ம எடுக்க முடியும். பட் இந்த கோல்டு காயின் வந்துட்டு ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நம்ம கையில் காசு இருக்கணும். அப்போ ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் வந்துட்டு கோல்டு காயினை சேவ் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விற்கும் போது உண்மையிலேயே லாபமாக கிடைக்கும். இதுவே ஒரு ஜுவல்லரி விற்கிறீங்கன்னா கண்டிப்பாக லாபம் தான். ஆனால் நம்ம வந்து அதில் வேஸ்டேஜ் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல அப்போ எடுக்கும்போது ஒரு நஷ்டத்தை ஒரு விஷயம் கட்டிட்டு போகிற அமௌண்ட்டை அதை கால்குலேட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் அந்த அமௌண்ட் லாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ கோல்டு காயினை விற்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய லாபம் இருக்கும். ஒரு 2 பவுன் கோல்டு காயினை கொண்டு போய் நீங்கள் விற்க போறீங்க அப்படின்னா அதில் வந்து அமௌண்ட் அதிகமாக கிடைக்கும். அதே 2 பவுன் ஜுவல்லரியை கொண்டு போய் விற்க போறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5%னாலும் உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும்.
ஒரு 2 லட்சம் கிடைக்க வேண்டிய இடத்துல அங்கே வந்து கோல்டு காயினுக்கு 2 லட்சம் அப்படியே கிடைச்சிடும். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1,90,000 அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக கிடைக்கும். அந்த வித்தியாசம் நிறையவே இருக்குது. ஸோ ஜுவல்லரி விற்கும்போது கண்டிப்பாக நஷ்டமாக தான் இருக்கும். கோல்டு காயினை விற்கும்போது ஓரளவு இல்லை நல்லாவே லாபம் கிடைக்கும். ஸோ கோல்டு காயினை நகைசீட்டு போட்டு எடுக்கணுமா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நிறைய டைம் எனக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னை பொறுத்தவரையும் கோல்டு காயினுக்கு வந்து நகைசீட்டு போடணுமான்னு கேட்டால் வேண்டாமே வேண்டான்னு சொல்லுவேன். நீங்கள் மாதம் மாதம் 5000 ரூபாய் கட்டணும்னு நினைக்கிறத அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு gold coin வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ ஏன்னா அதுக்கான வேஸ்டேஜ் ரொம்ப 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 கம்மி தான். ஸோ வந்து நீங்கள் 5000 ரூபாய்க்கு போயிட்டு நீங்கள் உடனே கோல்டு காயினை எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சா கூட ஓகே தான். ஆனால் நீங்கள் வந்து நகை சீட்டு போட்டு எடுக்கும்போது அதுக்கான வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு 15ஓ 20ஓ கொடுக்கும்போது அதை யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு அந்த கோல்டு காயினை வாங்கும்போது ஒரு 3% முடிச்சுட்டு போது அது நஷ்டம் தான். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரையும் கிடைக்கிற அமௌண்ட்டில் நீங்கள் அப்பப்போ gold coin எடுத்து வச்சுக்கோங்க. நகை சீட்டும் போடுங்க, அதில் கண்டிப்பாக ஜுவல்லரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வந்துட்டு என்கிட்ட போதுமான அளவு ஜுவல்லரி இருக்குன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோடு அந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை gold coin தான் எனக்கு எடுக்கணும் நகை சீட்டு போட்டோம் அப்படின்னா அதுக்கான நகை சீட்டு நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து நான் வீடியோ நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அதுக்கான வீடியோ லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் gold coin எடுக்கணும்னா அதுக்கு அமௌண்ட்டு பேஸ்டு நகை சீட்டு இருக்குது, அதை யூஸ் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும், போனஸ் கிடைக்கும். ஸோ எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். முக்கியமான விஷயம், நான் வந்து கோல்டு காயினை எடுக்கும்போது பர்த்டே, வெட்டிங் டே, அப்புறம் அட்சய திருதி, ஸோ நியூ இயர் அந்த மாதிரி முக்கியமான நாட்களில் மட்டும்தான் நான் gold coin எடுப்பேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு நகை மட்டும்தான் எடுப்பேன். நகை சீட்டு போட்டு gold coin எடுக்க மாட்டேன். மேபி நான் நகை சீட்டு போட்டு எனக்கு வந்து வேஸ்டேஜ் கட்டணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் எல்லா நகைக்கடையிலையும் வந்துருச்சு அப்படின்னா அந்த டைம் கண்டிப்பாக நான் gold coin தான் எடுப்பேன். 10 பவுனுக்கு நகை சீட்டு போட்டாலும் 10 பவுனுக்கும் gold coin தான் எடுப்பேன். 2 பவுனுக்கு நகை சீட்டு போட்டாலும் gold coin தான் எடுப்பேன். ஏன்னா வேஸ்டேஜ் நம்ம பே பண்ணணுமே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப் மாதிரி டிஜிகோல்டில் வந்துட்டு நம்ம அமௌண்ட்டு பே பண்ணி பே பண்ணி கிராமாக வர வச்சுட்டு வருவோம். ஸோ அதில் வந்து கிராம் இருக்குது, அதுக்கு வேஸ்டேஜும் கட்டணும், ஜிஎஸ்டி கட்டணும். ஸோ நான் வந்து அந்த கிராமுக்கு நான் வேஸ்டேஜ் கட்டி எடுக்கும்போது கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு ஜுவல்லரியாக எடுத்தேன்னா எனக்கு நஷ்டம் தான். கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 நான் கொண்டு போனால் தான் அதை நான் ஒரு 2 பவுனுக்கு நான் சேர்த்துருக்கேன்னா எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ ஒரு 5000 ரூபாயோட முடிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் gold coin எடுத்தாலே முடிச்சிட முடியும். ஸோ அதனால் எந்த மாதிரி நகை சீட்டை பொறுத்து கோல்டு காயினா கோல்டு ஜுவல்லரியாக எடுக்கிறது அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கோல்டு காயினை வந்து சில பேங்க்ல அடகு எடுத்துக்க மாட்டுறாங்க, சில பேங்க்ல எடுத்துக்கிறாங்க. அடகு எடுக்காத பேங்க்ல இந்த மாதிரி வளைய மாதிரி போட்டு கொண்டு போய் வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வேற டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.